குழந்தைகள் தற்போது செல்போன் பார்ப்பது அதிகரித்து வரும் சூழலில் என்னென்ன பாதிப்புகள் ஏற்படுகின்றன எந்த வயது குழந்தைகள் எவ்வளவு நேரம் மொபைல் போன் பார்க்கலாம் போன்ற விவரங்களை இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம் மாறிவரும் நவீன உலகில் குழந்தை பிறந்தவுடன் பெற்றோர் போட்டோ எடுப்பது அதனுடைய குறும்புத்தனமான வீடியோக்களை ரீல்ஸ் எடுப்பது என மொபைல் போன்களோடு குழந்தைகளுக்கு அப்போதே தொடர்பு ஏற்பட்டு விடுகிறது முன்பெல்லாம் குழந்தைகளுக்கு சோறு ஊட்டும் போது நிலாவை காட்டுவது காக்கா கதை சொல்வது என அப்போதைய பெற்றோர் பல்வேறு வழிமுறைகளை வைத்திருந்தார்கள் இப்போதெல்லாம் குழந்தைகளுக்கு சோறு ஊட்டுவதற்கும் அவர்களை சமாதானப்படுத்துவதற்கும் எங்களுக்கு ஒரு கருவியாக மொபைல் போன்கள் மாறிவிட்டதாக தெரிவிக்கிறார்கள் பல தாய்மார்கள் யூடியூப்ல கிட்ஸுக்கு தனியா இருக்கு இல்லையா அதைதான் நாங்க காட்டுவோம் ஆக்சுவலி இவங்க சாப்பிடும் தான் பார்ப்பாங்க சாப்பிடும்போது போது சம்டைம்ஸ் போர் அடிச்சுதுன்னா அந்த டைமில் பார்ப்பாங்க இவன் எப்படின்னா வீட்டில் எல்லோரும் கூடயும் விளையாடிட்டே இருப்பாள் விளையாட்டுத்தனத்தில் சாப்பிட மாட்டா அதனால நாங்கள் வந்து இப்போ சாப்பிட்ற டைமில் மட்டும் ஃபோன் கொடுக்கறது மொபைல் ஃபோன்களின் பயன்பாடு அதிகரிப்பு காரணமாக விர்ச்சுவல் ஆர்டிசம் உள்ளிட்ட பல பாதிப்புகளுடன் குழந்தைகள் மருத்துவமனைக்கு வருவதாக கூறுகிறார் குழந்தை நல மருத்துவர் செந்தில்குமார் நிறைய குழந்தைங்க வித் ஆர்டிசம் டிஸ்ஆர்டர் ஆர்டிசம் ஸ்பெக்ட் டிஸ்ஆர்டர்ஸோட அந்த சிம்டம்ஸோட பார்த்துருக்கேன் ஸ்பீச் டிலே இருக்குது குழந்தை வந்துட்டு ஐ காண்டாக்ட் பண்ண மாட்டேன்றாங்க சோஷியலைசேஷன் பண்ண மாட்டேன்றாங்க யாரோட விளையாட மாட்டேன்றாங்க பியர் குரூப் அந்த ஏஜ் குரூப்பில் இருக்கிற குழந்தைங்களோட விளையாட மாட்டேன்றாங்க ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸோடு வருவாங்க ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது ரொம்ப கம்மின்னு நினைக்கிறேன் ஸோ திஸ் குட் பி ஒன் ஆஃப் த ரீசன் ஃபார் ஆல் திஸ் திங்ஸ் செல்ஃபோன்களோடு உள்ள பிணைப்பை துண்டிக்க முடியாமல் பெற்றோர் தவிக்கும் நிலையில் எந்தெந்த வயதில் எவ்வளவு நேரம் செல்போன்களை பார்க்கலாம் என்று விளக்குகிறார் மனநல மருத்துவர் நிவேதா அமெரிக்கன் இந்தியன் அசோசியேஷன் ஆஃப் பீடியாட்ரிக்ஸ் வந்துட்டு ஸ்கிரீன் டைம் ஃபார் சில்ட்ரனுக்கு ஒரு பர்டிகுலர் டைமிங் சொல்லியிருக்காங்க அது என்னன்னா ரெண்டு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு நோ ஸ்க்ரீன் டைம் அதாவது நம்ம டெலிவிஷனையோ இல்லை மொபைல் ஃபோனையோ காமிக்காம இருக்கிறது பெட்டர் ஆனா இப்போ தாத்தா பாட்டி வெளியூர்ல இருக்காங்கன்னா அந்த டைம்ல கம்யூனிகேஷன் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம் அதே போல் ரெண்டு வயதுல ஐந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு ஒரு மணி நேரம் வந்து நம்ம ஸ்கிரீன் டைம் அலோவ் பண்ணலான்னு சொல்றாங்க அதுவும் இந்த எஜுகேஷனல் கண்டென்ட் அதாவது இந்த ரைம்ஸ் மாதிரி காமிக்கிறது ஓகே மோஸ்ட் மோர் தென் ஃபைவ் இயர்ஸ் இருக்க கிட்ஸாக இருக்காங்கன்னா டூ ஹவர்ஸ் வந்து நம்ம அலோவ் பண்ணலாங்க அதுவுமே பேரெண்டல் கைடன்ஸ்ல நம்ம பண்றது பெட்டராக இருக்கும் குழந்தைகள் ஊஞ்சல் ஆடுவது குழுவாக இணைந்து விளையாடுவதை காண்பதே அரிதாகி வரும் சூழலில் செல்போன் உள்ளிட்ட டிஜிட்டல் சாதனங்களிடமிருந்து வரும் தலைமுறையினரை காக்க வேண்டியது இந்நாளில் அவசியமாகிறது குழந்தைங்க அடம்பிடிக்கும் போது அவங்கள சமாதானப்படுத்துவதற்காக நாங்கள் வந்து மொபைல் ஃபோனை கொடுக்குறோம் அப்படிங்கிறது தான் பெரும்பாலான பெற்றோருடைய கருத்தாக இருக்குது ஆனால் மொபைல் ஃபோன் இல்லாத காலத்தில் என்ன பண்ணியிருப்பாங்க குழந்தைகளுடைய கவனத்தை திசை திருப்ப ஆயிரம் வழிகள் இருக்குது அவங்களோட நம்ம அதிகமாக உரையாடணும் அவங்கள வந்து வெளியில் கூட்டு போய் விலை விளையாட்டுகளை அவங்க விளையாடுவதற்கு அவங்கள வந்து ஊக்கப்படுத்தணும் அப்படிங்கிறதான் மருத்துவர்களுடைய அறிவுரையாக இருக்குது புதிய தலைமுறைக்காக ஒளிப்பதிவாளர் விஜயுடன் விக்னேஷ் சுப்ரமணியன்